வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதி நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் அந்த தேதியில் போட்டதுன்னு நிறையா பேர் பழைய வீடியோவை எடுத்து எடுத்து கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு மாடு விற்பனை. மூணு மாடு புது மாடு, பழைய மாடு விற்காம எல்லாம் இருக்குது. அது எப்படி என்னங்கிறத நாளைக்கு அந்த குறைகளெல்லாம் சொல்கிறேன். இது ஃபஸ்ட் மாடு. ஃபஸ்ட்டு மாடுனா மாடு நல்லா மே மாடுங்க. மடி வச்சு கன்று போட்டாலோ பிடிச்சாலோ ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. மாடு நான் பாருங்க வித்தாச்சுனாலும் வித்தாச்சுனாலும் போகிறேன், விற்கிறீங்கனாலும் சொல்கிறேன். கறவை ரெண்டு நேரம் நவ்வாறு லிட்டருக்கு மேலே தான் வரும். மாடு வந்து செனை செக்கப் பண்ணியாச்சு. ஒரு மூன்றரை மாதம் செனை, மூன்றரைலேருந்து நாலு. அது நீங்கள் செக்கப் பண்ணுற ஆளுகளை பொறுத்து எப்படிங்கிறத கைக்கு ஒரு மாதிரியே தெரியும். ஏன்னா அதை நிறுத்து பார்க்குற வரமில்லைங்க. அது ஒரு பொதுப்பறையாக சொல்கிறதானே தவிர அது யாரும் கண்ணாலின்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம ஒரு மாதம் சேர்த்தியே நம்ம பால் கறக்க மாதிரி இருந்தால் விட்டுறலாம். அப்படி மாடு செனை நல்லா மட்டை கொம்பு, ரெண்டு சைடுமே கொம்பெல்லாம் இருக்குதுங்க. கா மாடு நல்லா பெருவிட்டு இருக்குது ஓரளவுக்கு. காம்பு கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டு நேரம் கறவையும் இருக்குது. மூன்றரை மாதம் செனை. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். நாற்பத்தி ரெண்டாயிரம்னா நீங்கள் பெருசுனே பார்க்க வேண்டாம். எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு போகிற மாடு. ஒரு கொம்பு மட்டை, ஒரு கொம்பு நீளக்கொம்பு, அவ்வளோதான். ஆனால் மா எந்த வையமோ தப்புமோ எதுவுமே கிடையாது. சுழி சுத்தமான மாடு. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு நாற்பத்தி ரெண்டாயிரம். செனைனா நீங்கள் செக் பண்ணியே தாராளமாக பிடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் ஊரில் கொண்டு செக் பண்ணிக்கலாம்னு செக் பண்ணிக்கலாம். அது ஒன்று செனைனா செனை. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற அன்பர்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம செனைன்னு சொன்னோம்னா செனை தான், அதில் மாற்றம் இருக்காது. கொஞ்சம் டவுட்னாலும் இருந்தாலும் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுவேனே தவிர, நான் இங்கே செனைக்குன்னு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து செக் பண்ணி பார்த்தாச்சு. உங்களுக்கு இடையில வீடியோவே டாக்டர் தெரியவே பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நான் நம்ம அடித்தரையில் வந்துமே மாடு உறுதியான செனை. மூன்றரை மாதம் கொண்டு போய் நீங்கள் தாராளம் பத்து இது கறக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடுகளை இன்றைக்கி மூணு மாடு விற்பனை போடுறேன். கொஞ்சம் டயர்டாக தெரியும் மாடுக, ஆனால் நாளைக்குங்கள பாருங்க நல்லா தெரியும். மாடு செனைனா ரெண்டு மாடு செனை, மூணு மாடு விற்பனை போடுறது, ரெண்டு மாடு உறுதியான செனை. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா செனை அது உறுதி சொல்ல முடியாது. இதெல்லாம் பல்லு மாடு ரெண்டா நீத்து கேரண்டியாக நீங்கள் பல்லை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இறங்குனதோ கெழுடோ அப்படி கிடையாது. ரெண்டா நேற்று சுத்தமான ரெண்டா நேற்று. நீங்கள் அப்படி எக்ஸ்ட்ரா கண்டுபிடிச்சிங்கன்னா மூணா நேற்றுன்னு சொல்ல முடியுமே தவிர பாக்கி கெழுடு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா மாட்டு வியாபாரத்துலேங்க ஓரளவுக்கு உண்மை சொன்னாத்த நம்மளை அவர் கண்ணிலேயே பார்க்காம மாடு ஏற்றி விட சொல்கிறாங்க, வாங்குறாங்க. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிடுவேன். நம்மளுக்கு சொல்லி கொடுக்காத எனக்கு தெரியாத நான் வந்து எங்கள் அடித்தரில் பார்த்தேன்னா நான் சொல்லிடுவேன். அப்படி என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. காற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் செமையான காற்று. காற்றுனால இப்போ மாடே கட்ட முடியல. இப்போ நான் வாய்ஸ் வந்து தனியாக கொடுக்கறனால தான் உங்களுக்கு அமைதியாக என்னோடய குரல் மட்டும் கேட்குது.
இல்லைன்னா தொசு தொசு தொசுன்னு காற்றே தான் இருக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு ரூபா காசு பெருசுன்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். நாற்பத்தி ரெண்டாயிரத்தை ரெண்டு நேரம் கறவையும் இருக்குது, மாடு செனையும் இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் மண்ணில் ஒரு மூட்டை பருத்தி விதையாலும் தெரிஞ்சுச்சுன்னா மாடு கோப்பே வேறையாக தெரியும். வேறையானா நல்ல வெறுவெட்டில் சைனிங்காக தெரியும். இப்போ மாடு நல்லா தான் இருக்குதுங்க. நல்லா இந்த கோடை காற்றுக்கு எல்லாம் புகஞ்சு கிடக்கிறத தவிர வேறு தப்பு இல்லை. வேணும்னா கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இந்த ரெண்டாவது மாடு செனை கிடையாது. ஆனால் பல்லை பார்த்தீங்கன்னா அப்படியே கராம்பல்லு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு கெழுடு வயசான மாடு அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா தீனி தீனிக்கெல்லாம் நல்லா பட்டை கலப்பு செவல சட்டை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இருபத்தி ஐயாயிரம். ரெண்டாவது மாடு கொண்டு கறங்க, அனுசரித்து தர்றேன். செனை வந்து உறுதி கிடையாது. ரெண்டாவது மாடு தெளிவாக கேட்டுக்குங்க. ரெண்டாவது மாடு செனை உறுதி கிடையாது. ஃபஸ்ட்டு மாடு செனை நீங்கள் செக் பண்ணியாச்சு. நம்ம அடித்தால் வந்து அங்கே நிற்கிற டாக்டரை செக் பண்ணியாச்சு. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக இதே நல்லா ரெண்டு நேரம் பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா, நான் மூணு மூணு ஆறு லிட்டருக்கு சொல்கிறேன். அதுலேருந்து உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு வர்றதுக்கு மாடு கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு பத்து நாளைக்கு ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா நல்லா கறக்கு. Radhakrishnan Farmsலேருந்து வாங்கிட்டு போகிறது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வாங்கிட்டு போங்க. வாங்கினா பிடிச்சி அந்த குறை இந்த குறைன்னு சொல்கிறவங்களை கண்டா மாடு கொடுக்குறதுக்கு நம்மளுக்கும் மனம் வராது, அவங்களுக்கும் ஒரு சங்கடம். வா நம்மளும் ஒரு பக்கம் விலைக்கு வாங்கிட்டு தான் வரோம், உண்டானதை சொல்லிடுறோம். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மன நிம்மதியாக வாங்கி கொண்டு போய் புலம்பாமல் மாட்டு வியாபாரத்தில் பக்கத்தில் ஒருத்தர் வந்து கற்பார்வாது கரைச்சா கல்லுங்கரைன்னு ஒருத்தர் வந்து அப்படியே லேசாக நோண்டி விட்டாங்கன்னா அது ஒரு இதாகி ஒரு மனசு கஷ்டம். ஐயா இதை போய் வாங்கிட்டு வந்து கேட்க சொன்னாங்கன்னாவே அது ஒரு குழப்பமாயிரும். அந்த மாதிரிங்க கொண்டு தாராளமாக கறங்க. அடுத்து மூணாவது மாடு. இது மாடு நல்ல பெருவெட்டு. உங்களுக்கு பார்த்தா மாடு உடஞ்சி கிடக்குது இழைச்சி. செனை வந்து ஏழு மாதம் செனை, கறவை மடி சுரந்து போய் கிடக்குது. இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்கு கறந்துட்டு நீங்கள் உங்கள் அடித்தாரே கொண்டு போனாலும் ஒரு வாரம் கறக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஒரு ரெண்டு மூணு நாள் ஏழு மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு ரெண்டு மாதம் ஆச்சும் போகுது. ஒரு நாலு நாளைக்கு கறந்துட்டு வேணால் விட்டுருங்க. இல்லைன்னா நல்லா தண்ணி அடித்து மடி வற்ற வைக்கலாம். கறவையும் இருக்குது. கறவை இப்போ நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் வரும் ஒரு நேரம். மாடு நல்லா பெருவட்டான மாடு, தெளிவான மாடு. கொண்டு இதையும் கற முப்பத்தி ஐயாயிரம். மூணாவது மாடு ஏழு மாதம் செனை. ஏழு மாதம் செனைங்கிறது எட்டு மாதம் செனை இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் அதுக்கு ஒன்றுமே பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நூல் ஒரு சுற்று விடாத பல் மாடுதே இழைச்சி கிடக்குது. நீங்கள் ரெண்டு பருத்தி கொட்டை ஒரு அரை அரை கிலோ வச்சோம்னா போதும். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மூணு மாடு விற்பனை போட்டுக்கிறேன். பழைய மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்குது. அது நடப்பில் என்னங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக இந்த மூணு மாடு ஒரு செவன் நாள் கேளுங்க தரேன். இதில் மூணு மாட்டில் ரெண்டு மாடு உறுதியான செனை. இது எட்டு ஏழு மாதம்.
நீங்கள் கை வச்சும் பார்த்துக்கலாம். நான் பார்த்தாச்சு. கை செக் பண்ணி நம்ம கட்டித்தோர ஏழு மாதம் எட்டு மாதம்னு சொன்னாலும் நான் வந்து நம்ம கட்டித்தோர செக் பண்ணாமல் செனை மாடுன்னு சொல்ல மாட்டேன். செனைக்கு தான் வாங்குறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப்.